செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்று நேற்று முன்தினம் இலங்கை விஜயம் செய்திருந்த இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பயணம் தொடர்பாகவும் அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயங்கள் தொடர்பாகவும் பேசியிருந்தோம். இன்றைய தினத்திலும் கூட அவருடைய பயணம் நிறைவடைந்த போது அவர் வெளிப்படுத்திய செய்தி தொடர்பாகத்தான் இப்போது பார்க்க இருக்கின்றோம். அவர் வெளிப்படுத்திய செய்தியிலே அவர் விஜயத்தினுடைய முக்கிய சாராம்சமும் என்ன என்பதை அவருடைய இறுதி நிமிடத்தில் தான் அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவை தொடர்பாகத்தான் இப்போது பார்ப்போம். அவர் போகின்ற வழியில் ராமர் பா ராமர் பாலத்தை அண்மித்த பகுதியில் விமானம் பறப்பில் ஈடுபடுகின்ற போது அது தொடர்பான ஒரு செய்தியை அவர் வெளிப்படுத்தி இருந்தார். ராமர் பாலத்தினுடைய முக்கியத்துவம், அதனுடைய சமயம் சார்ந்திருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் அதற்குள் பொதிந்திருந்தது. இந்த விஜயத்திலே அவர் பல விடயங்கள், ஏழு ஒப்பந்தங்கள் அடங்கலாக பல முக்கியத்துவமான நிகழ்வுகளில் கலந்து கொண்டாலும் அவருடைய முழு இலக்காக இருந்தது ராமர் பாலத்தை நோக்கிய அவருடைய பார்வைதான். அந்த பார்வையை அவர் இறுதி நேரத்தில் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அனுர அரசுக்கும் கூட தன்னுடைய செய்தியை சூசகமாக அவர் பயணத்தின் போது வெளிப்படுத்தி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அவர் வெளிப்படுத்தாமல் அந்த வெளிப்பாட்டினுடைய மேலதிக வெளிப்பாடாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்கின்ற அந்த பாலம் இடம் இடம் இருந்த பகுதியிலே நரேந்திர மோடி அவர்களுடைய விமானம் பறப்பில் ஈடுபடுகின்ற காட்சி வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவர் கூறியிருக்கின்ற செய்தி என்னவென்று சொன்னால், சிறிது நேரத்துக்கு முன்பு இலங்கையிலிருந்து நாம் திரும்பும் வழியில் ராமர் சேதுவை தரிசனம் செய்யும் பாக்கியம் கிடைத்தது. தெய்வீக தற்செயலாக அயோத்தியில் இந்த ப இந்த நேரம் சூரிய திலகம் நடைபெற்றுக் கொண்டிருந்த அதே நேரத்தில் நடந்திருக்கின்றமை எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. இருவரின் தரிசனத்தையும் பெற்ற பாக்கியத்தை நான் பெறுகின்றேன். பிரபு ஸ்ரீ ராமர் நம் அனைவரையும் ஒன்றிணைக்கும் சக்தி, அவரது ஆசீர்வாதம் எப்போதும் நம்மீது இருக்கட்டும் என்கின்ற ஒரு ஆசியையும் சமயம் சார்ந்திருக்கக்கூடிய செய்தியோடு அவர் கூறியிருக்கின்றார். அவருடைய பயணம் ராமர் பாலம் அமைப்பது தொடர்பாகத்தான் இருக்கின்றது. அதனை அவர் மிகவும் அழகான வகையிலே வெளிப்படுத்தி இருக்கின்றார். ராமர் பாலம் தொடர்பாக பல விடயங்கள் இப்போது பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ராமர் பாலம் ஏன் அந்த இப்போது பேசப்படுகின்றது, இதனுடைய தன்மைகள் என்ன என்பது தொடர்பிலெல்லாம் எமக்குள்ளே ஒரு செய்தி ஊராடல்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இங்கிருந்த சென்ற நரேந்திர மோடி அவர்கள் ராமர் பாலத்திற்கான ஒரு அத்திவாரமாக இருக்கக்கூடிய பாம்பன் பாலத்தின் புதிய பாலத்தை திறந்திருக்கின்றார். பாம்பன் பாலம் திறக்கப்பட்டிருக்கின்றது. அவர் ஒரு செய்தியை சொல்லுகின்றார். இலங்கையிலும் இடத்தை பார்த்துவிட்டு வந்திருக்கின்றேன், விரைவில் இந்த பாலத்தை அங்கு தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்ற மனநிலையோடு தான் அவர் அதை திறந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஏன் இலங்கை பயணம் முடிந்தவுடன் அவர் அதனை திறந்திருக்கின்றார் என்றால் ராஜதந்திர ரீதியாக வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தி ஒன்றை அவர் இந்த இடத்திலே கூறி சென்றிருக்கின்றார்.
இப்போது ஏன் நரேந்திர மோடி அவர்களாக இருக்கலாம் அல்லது அதன் பின்னர் இருக்கக்கூடிய இந்திய அரசினுடைய செயற்பாடுகளில் ராமர் பாலம் பற்றி அதிகமாக பேசப்படுகின்றது என்கின்ற விவகாரங்கள் எல்லாம் எமக்குள்ளே பல கேள்விகளை எழுப்பலாம். அகண்ட பாரதம் அமைக்கப் போகின்ற இந்தியாவினுடைய திட்டத்திலே குறிப்பாக இந்த பாலம் என்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தடமாக அவர்களுக்கு அமையப் போகின்றது. தனுஷ்கோடி தலைமன்னார் இடையில் பாலம் அமைப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி கடும் தீவிரமான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ராமர் பாலம் அதில் இருந்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. குறிப்பாக அதனை அடம்ஸ் பிரிட்ஜ் என்றுதான் கூறியிருக்கின்றார்கள். அது தொடர்பான வரலாற்று விடயங்கள் எல்லாம் பல நிகழ்ந்திருக்கின்றன. இது தொடர்பாக முஸ்லிம்களுடன் ஒரு மத நம்பிக்கை இருக்கின்றது. அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் கூறுகின்றார்கள், ஆதாம் இலங்கையில் இருந்ததாகவும் ஏதேன் தோட்டத்திலிருந்து வருகின்ற போது அவர் இதனை பயன்படுத்தியதாகவும் அங்கு ஒரு வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பல புத்தகங்களிலே ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு விதமாக எழுதப்பட்டிருக்கின்றது. இது அவர்களுடைய மத நம்பிக்கை என்று கூறுகின்றார்கள். அவர்கள் தான் ஆதாம் பிரிட்ஜ் என அவர்கள் இதனை அழைத்திருக்கின்றார்கள். ராமர் பாலம் ஆதாம் ஆதாம் பிரிட்ஜ் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அடம்ஸ் பிரிட்ஜ் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான வரலாற்று ரீதியான பார்வை இருக்கின்ற போது இந்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்தவரையிலும் அவர்களிடமும் ஒரு மத நம்பிக்கை இருக்கின்றது. ஆஹ் சீதா பிராட்டி அவர்களை இலங்கைக்கு கடத்தி சென்ற போது அவர்களை மீட்டு வருவதற்காக இந்த பாலம் அமைக்கப்பட்டு அந்த பகுதியினூடாகத்தான் அவர் அழைத்து வரப்பட்டார் என்கின்ற வரலாற்று தகவலும் அங்கும் இருக்கின்றது. அவர்களை பொறுத்தவரையில் இந்த பாலங்கள் இந்த பாலம் அமைப்பது தொடர்பாக ஐந்து தொடக்கம் ஆறு வரையான கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்திய அரசை பொறுத்தவரையில் மிக முக்கியமான கலந்துரையாடல்கள் எல்லாம் அதில் இடம்பெற்றதாக பல தகவல்கள் இந்திய அரசை மேற்கோள் காட்டியே வெளிவந்திருந்த சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. பாரதிய ஜனதா அதிமுக ஆட்சி கூட்டணி காலங்களிலும் கூட இது வலுவாக பேசப்பட்டது. அதனை முழுமையாக ஆதரித்தார்கள். அதாவது ராமர் பாலம் அண அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு திட்டம் அவர்களிடம் இருந்தது. ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் அதனை வலுவாக எதிர்த்தது. அது தொடர்பில் அவர்கள் ஒத்துழைப்பு வழங்கவும் இல்லை. ஆனால் அது தொடர்பான ஒரு மேலதிக தல தகவல் இருக்கின்றது. திமுகவை பொறுத்தவரையில் இந்த த இந்த திட்டம் வேண்டாம். டி ஆர் பாலு மத்திய அமைச்சராக இருந்த போது கூட அவர் கடுமையான எதிர்ப்புகளை வெளியிட்டிருக்கின்றார். அதன் பின்னரும் கூட அவர் நாடாளுமன்றங்களிலே எதிரொலித்திருக்கின்றார். அவர்கள் சேது சமுத்திர திட்டம் என்கின்ற ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தினார்கள். அதனுடைய நிலைமைகள் தொடர்பாக எதனையும் இப்போது அவர்கள் வெளிப்படுத்தவில்லை. இப்போது என்ன நடைபெறப் போகின்றது என்பது தெரியவில்லை. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியாக இருக்கலாம், அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய கொள்கை வகுப்பாளர்களாக இருக்கலாம், அல்லது பாரதிய ஜனதாவினுடைய மூத்த தலைவர்களாக இருக்கலாம். அவர்கள் இலக்கு வைக்கின்ற அத்தனை விடயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. எனவே இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் பாலம் அமைப்பது கூட அசாத்தியம் என்று கூற முடியாது. அவர்கள் இந்தியாவிலே கட்டமைக்கப்பட்டு வருகின்ற ஒவ்வொரு விடயங்களை பார்க்கின்ற போதும் அவர்கள் எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றியோடு தான் பயணிக்கின்றார்கள். அந்த வகையில் இதுவும் நடைபெறாது என்று யாரும் கூற முடியாது.
ராமர் பாலம் அமைப்பதில் இந்தியாவினுடைய தீவிரத்தன்மை தொடர்பான பல கலந்துரையாடல்கள் இப்போதும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் இது தொடர்பான மிக பிரதானமான கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. இந்த பகுதியிலே மூன்று விதமான பாலங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்கின்ற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டன, ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டன. போக்குவரத்து பாதை, தொடருந்து பாதை, மேலதிகமான பாதை என்றெல்லாம் இதில் அவர்களுடைய ஆலோசனைகள் இருந்தது. அதில் அவர்கள் மேற்கோள் காட்டுகின்ற ஒரு விடயமாக பிரான்சுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையில் இடம்பெறுகின்ற கடல் வழி, கடலுக்குள்ளால் செல்லுகின்ற கடல் வழி பயணங்கள் போன்று இருக்கலாம் என்கின்ற ஆலோசனைகளை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அவை தொடர்பான எந்த ஒரு மேலதிகமான முடிவுகளும் இன்னும் எட்டப்படவில்லை. பெரும்பாலும் இலங்கை விஜயத்தின் பின்னர் இந்த பாலம் கட்டுமான பணிகள் தீவிரமடைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவே இந்திய கொள்கை வகுப்பாளர்கள், இந்திய ராஜதந்திரிகள் மட்டத்திலே இந்த தகவல் இருக்கின்றது. இந்த பாலம் அமைக்கப்பட்ட போதிலும் கூட இந்த இந்த பாலத்தினுடைய தன்மைகளை பார்க்கின்ற போது ஏன் பாலம் அமைக்க வேண்டும், இப்போது பாலம் தேவைதான, பாலம் அமைப்பதனால் என்ன அனுகூலம் என்று நாங்கள் யோசிக்கலாம். அகண்ட பாரதம் அமைக்கின்ற போது இந்தியாவை பொறுத்தவரையில் இலங்கை என்பது மிக முக்கியமான ஒரு வழித்தடமாக வேண்டும் என்பதுதான் அவர்களை பொறுத்தவரை. அது கடல் வழியாக இருக்கலாம், அல்லது ஆகாய வழியாக இருக்கலாம், அல்லது ஆசிய பிராந்தியத்தின் மிக முக்கியமான மையப்பகுதியை நாங்கள் நிலத்தொடர்போடு ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய இலக்காக இருக்கின்றது. இப்படி ஒரு நிலத்தொடர்புள்ள ஒரு பாலம் ஏற்படுத்தப்படுமாக இருந்தால் ஒரு இந்தியாவினுடைய பெரும் தொழிற்சாலைகளோ அல்லது பெரும் ஒரு முக்கியமான விடயங்களோ இடம்பெறுகின்ற போது வடக்கை நோக்கி அவர்கள் இந்தியாவிலிருந்து முக்கியஸ்தர்களை அழைத்து வரலாம். குறிப்பாக ஒரு தொழிற்சாலை அல்லது ஒரு பிரம்மாண்டமான தனியார் வைத்தியசாலைகள் எல்லாம் அங்கு கட்டமைக்கப்படுகின்ற போது அதிலே இந்தியாவிலிருந்து தொழில்நுட்பவியலாளர்கள் அழைத்து வரப்படலாம், இந்தியாவிலிருந்து வைத்தியர்கள் அழைத்து வரப்படலாம், அல்லது ஒரு வீதியோ அல்லது பெரும் கட்டிடங்கள் கட்டப்படுகின்ற போது இந்தியாவிலிருந்து வேலையாட்கள் இயல்பாக வந்து செல்லலாம். இப்போது ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில் பல பல நாடுகளுக்கிடையில் எல்லைகளுக்கிடையில் தொடர்பு இருக்கின்றது. அவர்கள் அந்த எல்லைகளால் வருகின்ற போது அந்த எல்லைகளில் நடைமுறைப்படுத்துகின்ற நடைமுறைகளை பின்பற்றி அவர்கள் ஏனைய நாடுகளுக்குள் வேலைக்கு சென்று திரும்புவது போன்று இந்த பாலம், ராமர் பாலம் அமைக்கப்படுகின்ற போது அதனூடாக அவர்கள் இலங்கைக்குள் குறிப்பாக தலைமை அந்த பால பா பாதையினூடாக வந்து வடக்குக்கு வரலாம், கிழக்குக்கு வரலாம், இலங்கையில் எந்த பாகத்துக்கும் செல்லலாம். ஏன் எங்களிடம் தொழிலாளர் இருக்கின்றார்கள், எங்களிடம் வைத்தியர்கள் இருக்கின்றார்கள் என்று நாங்கள் யோசிக்கலாம். எங்களிடம் படித்தவர்கள் எல்லோரும் ஒரு நல்ல நிலை அடைந்தவுடன் வெளியேறிக் கொண்டிருக்கின்றோம். அங்கு இப்போது வைத்தியசாலைகளில் வைத்தியர்கள் இல்லை, முக்கியமான துறை சார்ந்த இடங்களில் துறை சார்ந்த நிபுணர்கள் இல்லை. இப்படியாக பெரும் அங்கலாய்ப்போடுதான் எங்களுடைய பகுதி இருக்கின்றது. இதனை தீவகத்தை சிறந்த உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். தீவகத்தில் பல வைத்தியசாலைகளை ஒரு வைத்தியர் நிர்வகிக்கின்ற சூழ்நிலை, அங்கு பணியாற்றுவதற்கு tamil வைத்தியர் இல்லை, சிங்கள வைத்தியர்கள் பணியாற்றுகின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் கடந்த காலத்தில் நிகழ்ந்திருக்கின்றது.
தற்போது நிகழ்வதாக கூறப்படுகிறது. இப்படியான சிக்கல் எல்லாம் இனி வருகின்ற காலத்தில் இல்லாமல் செல்வதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாகவே கூறப்படுகின்றது. ஆனாலும் கூட இப்போது இருக்கக்கூடிய பாதை, அதாவது தலைமன்னார் மன்னார் என்கின்ற இடம்தான் இந்த இடத்தில் முக்கியத்துவம் பெறப் போகின்றது. இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு விடயத்தை சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சூழலை முதல் தங்களுக்கு ஏற்றாற்போல் மாற்றுவார்கள். இப்போது பார்த்தீர்கள் என்றால் மன்னார் பகுதியிலே மன்னார் வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவு அதிநவீன சிகிச்சை கூடமாக மாற்றப்படுகின்றது. தலைமன்னார் அபிவிருத்தி இடம்பெறுகின்றது. இந்த பா பய அதாவது இந்த பாலம் அமைக்கப்பட்டால் பாலத்தின் அடுத்த முடிவுறும் பகுதியாக, இந்தியாவில் பாலம் அமைக்கப்படுகின்ற இடத்திலிருந்து முடிவுறும் பகுதியாக தலைமன்னார் இருக்க போகின்றது. தலைமன்னார் மன்னாரை முழுமையாக அவர்கள் கட்டுப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்கின்றார்கள். அந்த பகுதி முழுமையான ஒரு நவீன வசதிகள் கொண்ட பகுதியாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த பகுதியில் தான் இந்த விவகாரங்கள் கையாளப்படுகின்றது. ஆனாலும் கூட அங்கு இருக்கக்கூடிய பாடல் பெற்ற தலமான திருக்கேதீஸ்வர தலத்தினுடைய அண்மை கால திருவிழாக்களாக இருக்கலாம் அல்லது விசேட பூஜை வழிபாடுகளை கூட நீங்கள் நுணுக்கமாக அவதானித்தால் அந்த இடத்தில் இப்போது வழமைக்கு மாறாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இன்னும் கோயில் ஒன்றே இடம்பெறுகின்ற வழிபாடுகளிலே இடம்பெறுகின்றது போன்ற இந்தியாவுக்கு நிகரான வழிபாட்டு முறை அங்கு இடம்பெறுகின்றது. இந்தியாவிலிருந்து ஓதுவார்கள் வருகின்றார்கள், இந்து இந்தியாவிலிருந்து அங்கிருந்து அங்கிருக்கக்கூடிய அறிஞர்கள் வருகின்றார்கள், அங்கிருக்கக்கூடிய பல சித்தர்கள் வருகின்றார்கள், அறிவுரைகள் வழங்குகின்றார்கள். அங்கு திருவிழா காட்சிகளை பார்க்கின்ற போது அது இந்தியாவுக்கு நிகராக இருக்கின்றது. அதனையும் அவர்கள் அவதானமாக அந்த கோயில் பகுதியை கூட அவர்கள் இந்தியாவினுடைய காட்சி அமைப்புகள் போன்று மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தத்திலே தலைமன்னார் மன்னார் என்பது மிக விரைவிலே இந்தியாவின் இப்போது இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒப்பந்தங்களில் கூட மன்னார் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருக்கின்றது. இந்தியாவை பொறுத்தவரையில் கூற முடியாது. நரேந்திர மோடி அமித்ஷாவை பொறுத்தவரையில் கூறினால் அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதை அடைந்தே தீருவார்கள். அதற்கு காஷ்மீரும் விதிவிலக்கில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பகுதியும் அதற்கு விதிவிலக்கு இல்லாத ஒரு நிலைமையை இங்கு நாங்கள் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் உங்களில் பலருக்கு ஞாபகம் இருக்கும், எங்களுடைய வீடுகளின் கதவுகளை எல்லாம் தோளிலே ஒரு பையை மாட்டியவாறு ஆஹ் வருவார்கள், தட்டுவார்கள். எங்களிடம் புடவைகள் இருக்கின்றன, புதிதான சுடிதார்கள் இருக்கின்றன என்றெல்லாம் கூறுவார்கள். எங்களுடைய உறவுகள் அம்மாவாக இருக்கலாம் அல்லது சகோதரங்களாக இருக்கலாம், பலரும் அதனை வாங்கி இருக்கின்றார்கள். இந்தியாவின் உடுப்பு விலை குறைந்தது என்றெல்லாம் கூறியிருக்கின்றார். வந்தவர்கள் யார், ஏன் வந்தார்கள், எதற்காக வந்தார்கள் என்கின்ற கேள்வியை நாங்கள் இன்று வரையும் கேட்கவில்லை. அன்று சமாதான காலத்தில் வந்தார்கள், ஏன் இன்றும் வரலாம் தானே? அவர்களுக்குரிய விசா நடைமுறை ஒரு மூன்று மாத விசாவில் அவர்கள் வருகின்ற போது அதற்குரிய சில நடைமுறைகளை பின்பற்றி ஏன் வரவில்லை? வந்தவர்களில் எல்லாரும் திரும்பிச் சென்றார்களா? இல்லை. அவர்களில் பலர் உளவு பிரிவை சேர்ந்தவர்கள் என்கின்ற தகவல் பின்னிட்ட நாட்களிலே இலங்கை அரசு சார்பில் குறிப்பாக இந்த விவகாரங்கள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் விமல் வீரவன்ச கூட கூறியிருக்கின்றார். இப்படியெல்லாம் இருக்கின்றது. ஆனாலும் கடந்த முறை ஒரு கென் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விஜயம் ஒன்றை மோடி அவர்கள் மேற்கொண்டிருந்த போது அவரின் பாதுகாப்பு பணிக்காக வந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு பணியாளர்கள் அல்ல, உளவு பிரிவை சார்ந்தவர்கள் திரும்பவில்லை என்கின்ற தகவல் சிங்கள நாடுகளில் கூட ஆங்காங்கே எதிரொலித்திருந்தன. இப்படியான தகவல்கள் எல்லாம் இருக்கின்றது, தயார்படுத்துகின்றார்கள். இந்த பயணத்தில் மோடி எத்தனை பேரை விட்டு சென்றார் என்று அவரிடம்தான் கேட்டு பார்க்க வேண்டும். என்று சொன்னால் அவர் ஒவ்வொரு பயணத்தில் வருகின்ற போதும் கணிசமானவர்கள் இந்திய தூதரகத்தை சார்ந்தே நின்று விடுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. தூதரகத்துக்குள் என்ன இடம்பெறுகிறது, யார் இருக்கின்றார்கள் என்பதை அந்த நாடு கேட்டு அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் அவர்கள் போகின்ற போது அவர்களுக்குரிய வழி ஏற்பாடுகள், அது இந்தியாவை பொறுத்தவரை இது ஒரு பெரிய சிக்கலான விவகாரம் இல்லை. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் அகண்ட பாரதம் கட்டமைக்கப்படுகின்றது. அகண்ட பாரதத்துக்கான வேலை திட்டங்கள் இடம்பெறுகின்றது. இதனை வரலாற்று ரீதியாக இப்போது எங்களை பொறுத்தவரையில் கம்பராமாயணம், அதே போன்று பல வரலாற்று ரீதியான சான்றுகள் அல்லது நூல்கள் எல்லாம் கற்பனையில் எழுதப்பட்ட கதைகள், ராமர் கதையாக இருக்கலாம், அல்லது இலக்கியங்கள் இருக்கக்கூடிய முக்கியத்துவங்களான கதைகள் எல்லாம் அவைகள் எல்லாம் கற்பனைகள் என்றோம். ஆனால் அது கற்பனை அல்ல, அவற்றை நிஜப்படுத்துகின்ற வகையில் இந்த ராமர் பால விவகாரம் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த உண்மை சம்பவமாக்குவதில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ராமர் சேது படம் என்கின்ற ஒரு படம் எடுக்கப்படுகின்றது. அந்த படம் முற்று முழுதாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்புலத்தில் எடுக்கப்படுகின்றது. அதில் சீதை கடத்தி செல்லப்படுகின்றது. இந்த பாலம் இருக்கின்றதெல்லாம் ஒரு வரலாற்று மையங்களாக அங்கு தத்ரூபமாக வெளிப்படுத்தப்பட்டு அந்த படலம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இப்படியெல்லாம் பார்க்கின்ற போது அவர்கள் இதெல்லாம் ஒரு கற்பனை கதை அல்ல, இவைகளெல்லாம் நிஜமாக இடம்பெற்ற விவகாரம் என்பதை திட்ட தெளிவாக கூறியிருக்கிறார்கள். மோடியை பொறுத்தவரை சொல்ல போனார், அவர் தன்னுடைய நாட்டின் பாதுகாப்பையும் தன்னுடைய நாட்டு மக்களுக்குரிய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துவதில் கடந்த காலங்களில் இந்தியாவில் இருந்த பல அரசியல் தலைவர்கள் வளைந்து கொடுக்கக்கூடியவர்கள். நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரையில் அவருடைய அரசியலில் வளைந்து கொடுக்கின்ற நிலைமை இல்லை. அவர் ஒரு துணிவானவர். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் யுத்தம் இடம்பெற்ற போது வேறு தலைவர்களாக இருந்திருந்தால் இதற்குள் நாம் சென்றால் நமக்கு ஒரு சிக்கல் வரும் என்கின்ற ஒரு சூழ்நிலையை அவர்கள் சுதாகரித்துக் கொண்டு அந்த இடத்தில் அமைதி காத்திருப்பார்கள். அவர் அந்த இடத்திலும் கூட ரஷ்யாவிலிருந்து கணிசமான எண்ணெய்களை ஏற்றுமதி செய்து அதனை மீள் சுழற்சி செய்து ஐரோப்பாவுக்கு ஏற்றி அவர் ஒரு வியாபாரம் செய்தார். அப்படியாக ட்ரம்ப் வந்தவுடன் ட்ரம்பையும் அணுகி அவர் பேசினார். இலங்கையை பொறுத்தவரையில் அனுரவின் ஆட்சியில் அனுரவின் கையால் தான் ராமர் பாலத்துக்கான அந்த கல் வைக்கின்ற அந்த உத்தியோகபூர்வமான நிகழ்வு இடம்பெறப் போகின்றது. அதனையும் மோடி அவர்கள் நிகழ்த்துவார், அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவார், அது வெற்றி பெறும் என்கின்ற சந்தர்ப்ப சூழ்நிலை தான் இப்போது இந்த பயணத்தை பார்க்கின்ற போது இருக்கின்றது. இலங்கை சென்று திரும்பிய மோடி அவர்கள் பெரும் அதிர்ச்சி ஒன்றை மிக விரைவில் அனுர அரசுக்கல்ல ஒட்டுமொத்த இலங்கைக்குமே கொடுக்க இருக்கின்றார் என்கின்ற செய்தியை மட்டும் கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.